அன்பு நண்பர்களே, மெய்யழகன் திரைப்படம் தரப்பிடம் அருமையான வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த நிலையில் இதில் நிறைய நிறைய விமர்சனங்கள் வந்தது. சில காட்சிகள் நீக்கியிருக்கலாம் என்ற அடிப்படையில் இன்று இந்த படத்தை கதை வசனம் எழுதி இயக்கிய பிரேம்குமார் இதை நீக்குவதற்கான அறிக்கையை வெளியிட்டுள்ளார். அந்த அறிக்கை இதோ. அன்பிற்குரிய என் மக்களுக்கு, அன்பால் உருவான மெய்யழகனுக்கு பேரன்பை அளித்து வரும் உங்கள் அனைவருக்கும் நன்றி. திரைமொழியின் வழக்கமான பாணியிலிருந்து விலகிய ஒரு திரை அனுபவத்திற்கு நீங்கள் தயாராக இருக்கிறீர்கள் என்ற நம்பிக்கையை எனக்குள் விதைத்ததற்கு நன்றி. ஏராளமான அனுபவ பகிர்வுகள் இந்த படைப்பின் மீதான நம்பிக்கையை எனக்கு அதிகரித்திருக்கின்றன. மெய்யழகனை உணர்ந்து புரிந்து கொண்ட பெரும்பாலானோரின் அன்பும் ரசனையும் பிரமிக்க வைக்கின்றன. படத்தின் நீளம் குறித்து மட்டும் சில அக்கறை குரல்கள் வெளிப்பட்டு வந்த நிலையில் ஒரு படைப்பாளியின் முதல் கடமை மக்களின் குரல்களுக்கு செவிமடுப்பது. எல்லோரது திருப்தியும் எனக்கு முக்கியம். அதுவே மெய்யழகனின் மீது நீங்கள் கொண்ட அன்பிற்கு நான் செய்யும் கைமாறு. எனவே இன்று முதல் சில காட்சிகள் நீக்கப்பட்டு 18 நிமிடங்கள் 42 நொடிகள் குறைக்கப்பட்டு 2 மணி நேரம் 38 நிமிடங்களாக மெய்யழகனின் திரையிடல் தொடரும். சிவகுமார் அப்பா, சூர்யா அண்ணா, Karthik brother, Rajasekar sir 2D, Sakthi அண்ணா, சக்தி ஃபிலிம் ஃபேக்டரி என அனைவரும் முதல் சந்திப்பு முதல் இன்று வரை என்னை அரவணைத்து முழு படைப்பு சுதந்திரம் அளித்திருக்கிறார்கள். எல்லா சூழலிலும் பக்கபலமாக துணை நிற்கிறார்கள். இப்போதும் இந்த நேர குறைப்பு செய்யும் என் முடிவிற்கு உடன் நிற்கிறார்கள். அவர்களுக்கு என் பேரன்பும் நன்றியும். எப்போதும் பேராதரவு அளிக்கும் ஊடக மற்றும் பத்திரிகை அன்பர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். அன்பே இறை, அன்பே நிறை, அன்பே மறை, அன்பே அருட்பெரும் மெய். பேரன்புடன் ச.பிரேம்குமார்.